ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணைற்ற நாமத்தில் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளின் தியானத்திற்காக ரூத்தின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். அதில் ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இந்த வார்த்தை யார் யாருக்கிட்ட சொன்னது அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, போவாஸ் ரூத்திட்ட சொன்ன ஒரு அழகான ஒரு வார்த்தை. ரூத்தை பார்த்து போவாஸ் சொன்னார், உன் செய்கைக்கு தக்கதான பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இந்த ரூத் கதிர் பொறுக்கி வரும்படியாக ஒரு வயலுக்கு சென்றாள். அந்த வயல் போவாஸினுடைய வயலாக தற்செயலாக அது அமைந்தது. இப்போ போவாஸ் அந்த வயலுக்கு வர்றாரு. நம்ம ஏற்கனவே நேற்று பார்த்தோம். வந்த உடனே எங்கள் எல்லாரையும் ஆசீர்வதிக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக அப்படின்னு சொல்லி ஆசீர்வதிக்கிறாரு. ரூத்துக்கும் அவர் தயை செய்தார்னு சொல்லி நம்ம அதில் நம்ம நேற்று பார்த்தோம். அப்போ தான் அந்த போவாஸ் வந்த உடனே ரூத்தை பற்றி விசாரிக்கிறாரு. அப்போ ரூத்தை பார்த்து சில காரியம் அவர் சொல்கிறார். இந்த போவாஸ் என்னெல்லாம் சொல்கிறார் அப்படின்னா, நீ கதிர் பொறுக்கிறதுக்கு வேறு எந்த வயலுக்கும் போக வேண்டிய அவசியம் இல்லை. நிறைய வயல் இருக்கும். இந்த கதிர் பொறுக்கிறவங்க, அதாவது அதில் மீதியான கதிரை, அதாவது கதிராக இருக்கும்போது மீதியான கதிர்களை நம்ம அதை விட்டு விடணும், அதை ஏழை எளிய மக்களுக்கு விட்டுவிட வேண்டும் என்று சொல்லி நமக்கு கர்த்தர் கட்டளையாக கொடுத்துருக்கிறார். அவருடைய நியாயப்பிரமாணம் அது. அதே மாதிரி எல்லாருமே வயல்களை அந்த மிச்சம் மீதி இருக்கிறத ஏழை எளிய மக்களுக்குன்னு சொல்லி அதை ஆதரவற்றவர்னு சொல்லி விட்டுருவாங்க. அப்போ எந்த வயலுக்கு போனாலும் எந்தெந்த வயலில் அறுக்கிறாங்களோ அங்கெல்லாம் போய் அந்த கதிர்களை பொறுக்குவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இங்கே போவா சொல்கிறாரு, நீ வீணாக போய் எல்லா வயலுக்கும் போய் நீ கஷ்டப்பட வேண்டாம். நீ தினசரி என்னுடைய வயலில் எந்த வயல்லையே நீ கதிர் பொறுக்கலாம், உனக்கு அதுக்கு நான் உரிமை கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறார். வேறு இடத்துக்கு போக வேண்டாம், இந்த இடத்த விட்டு நீ வேறு எங்கேயும் நீ போகவே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறார். என்னுடைய ஊழியக்கார பெண்களோடு நீயும் இருக்கலாம். என்னுடைய ஊழியக்காரர் நான் வச்சுருப்பேன், அவங்களோடு சேர்ந்து நீயும் இருக்கலாம். அதாவது நீ கதிர் பொறுக்க வந்தவா, அதனால் அப்படியே கொஞ்சம் தனியாக இருந்து ஒரு அடிமை மாதிரி அப்படிலாம் இருக்க வேண்டாம். என்னுடைய ஊழியக்கார பெண்களோடய சேர்ந்து நீ இருக்கலாம் அப்படின்னு அழகாக ஒரு வார்த்தை சொல்கிறாரு. அப்புறம் உன்னை தொடாதபடிக்கு என் வேலைக்காரருக்கு நான் கட்டளையிட்டேன் அப்படிங்கிறதையும், உன்னை யாரும் தொடக்கூடாது அப்படின்னு என்னுடைய வேலைக்காரருக்கு நான் கட்டளையிட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல ஒரு வார்த்தை. உனக்கு தாகம் எடுத்தால் நீ கதிர் பொறுக்க வந்தவா தானே, அந்நிய பெண், ஆனால் நீ எங்கேயோ போய் தாகத்தை தீர்ப்பதற்காக நீ தண்ணி குடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இங்கேயே என்னுடைய வேலைக்காரிகளோடு இருக்கிற எந்த ஊழியக்காரங்களோடு இருக்கிற அந்த தண்ணீரே நீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு நல்ல ஒரு சுதந்திரத்தை இந்த ரூத்துக்கு போவாஸ் கொடுக்கறத நம்ம பார்க்குறோம். இது ரூத்துக்கே ஆச்சரியமாக இருக்குது. நான் ஒரு அந்நிய தேசத்துலேருந்து இங்கே வந்திருக்கிறேன், இது யார் வயலு, இது யார், அந்த எஜமான் யார், அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு இந்த எஜமான் இவ்வளவு தூரம் தயை செய்கிறாரே, நீ இங்கேயே கதிர் பொறுக்கலாம், நீ வேறு வயலுக்கெல்லாம் நீ தேடி போக வேண்டாம். ஏன்னா இன்னொரு வயலுக்கு போகும்போது திடீர்னு ஒருத்தர் வந்து இங்கே ஏன் வந்தேன்னு கேட்கக்கூடிய சூழ்நிலை இருக்கலாம். நீ இங்கேயே இருக்கலாம், என்னுடைய ஊழியக்காரர்களோடய சேர்ந்து நீ இருக்கலாம், என்னுடைய ஊழியக்காரர் குடிக்கிற தண்ணியை நீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி நல்ல ஒரு சுதந்திரமான ஒரு காரியத்தை செய்து வந்து அவளுக்கு ஆச்சரியமாக இருந்திருக்கு. அதனால் அவள் என்ன பண்ணுறா அப்படின்னா, தரை மட்டும் முகங்குப்புற விழுந்தாள்னு சொல்லி தரையில் முகங்குப்புற விழுந்தாளாம். அவள் விழுந்து வணங்குறா. விழுந்து வணங்கினால் இப்படி ஒரு காரியம் நடக்குதுன்னு சொல்லி அவளுக்கு ஆச்சரியமாக இருந்தனால அந்த எஜமானை பார்த்த உடனே, அந்த நல்ல ஒரு மனிதரை பார்த்த உடனே முகங்குப்புற தரையில் விழுந்துச்சான். விழுந்து அவள் கேட்குறா, அவருக்கு ஆச்சரியம் வந்தனால அவள் கேட்குறா, அந்நிய பெண்ணாகி எனக்கு எதனாலே உம்முடைய கண்களே தயவு கிடைத்தது? நான் அந்நிய தேசத்தால் இங்கே வந்திருக்கிறேன், புதுசாக ஒரு தேசத்துக்கு வந்திருக்கிறேன், நீர் யாருன்னு எனக்கு தெரியாது, உம்முடைய கண்களில் எனக்கு எப்படி தயை கிடைத்தது, அதை கொஞ்சம் சொல்லணுமேன்னு சொல்லி அவன் வந்து கேட்குறான். அப்போ தான் போவா சொல்கிறான். என்ன சொல்கிறாருன்னா, உன்னுடைய எல்லா செய்கைகளும் எனக்கு அறிவிக்கப்பட்டது. நீ யார், நீ எங்கேருந்து வந்திருக்கிற, நீ என்னெல்லாம் செய்கைகள் பண்ணியிருக்கிற, உன்னுடைய செயல்லாம் எப்படிப்பட்டது, அது எல்லாம் எனக்கு வந்து ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது. இதெல்லாம் சொல்லியிருக்காங்க எனக்கு. நீ வந்து உன்னுடைய மாமியாருக்கு நீ என்னெல்லாம் செஞ்ச, மாமியாரை விடாமல் நீ பற்றி கொண்டது எனக்கு தெரியும். உன்னுடைய தகப்பனையும் தாயையும் விட்டு உன்னுடைய தேசத்தெல்லாம் விட்டுட்டு நீ உன்னுடைய மாமியாரோடய சேர்ந்துங்க வந்துட்ட பார்த்தியா, அதுவும் எனக்கு தெரியும், அதையும் எனக்கு அறிவிக்கப்பட்டது. உன்னுடைய தேசம், உன்னுடைய தாய் தகப்பன் எல்லாவற்றையும் விட்டு விட்டு அந்நிய தேசமாகி இந்த தேசத்துக்கு நீ வந்திருக்கீல்ல, அதையும் நான் அறிவேன். நீ உன்னுடைய மாமியாருக்கு செய்ததெல்லாம் நான் அறிவேன். உன்னுடைய அந்த நல்ல கேரக்டர் எல்லாவற்றையும் நான் எனக்கு வந்து தெரிவிச்சிருக்காங்க, எனக்கு அறிவிக்கப்பட்டது. அதனால் உன்னுடைய செயல் வந்து ரொம்ப நல்ல செயல், நீ வந்து ரொம்ப நல்ல செய்கை செஞ்சுருக்கிற, அதனால் அந்த நல்ல செய்கைக்கு தக்கதான பலன், நீ நன்மை செஞ்சதுனால, நீ நல்ல காரியம் செஞ்சதுனால அந்த நல்ல காரியத்துக்குரிய பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக அப்படின்னு சொல்லி அவளை ஆசீர்வதிக்கின்ற ஒரு காரியத்தை நம்ம இங்கே வந்து பார்க்குறோம். ஒருவேளை ரூத்து நல்ல செயல் செய்தாள், மாமியாரை விடாமல் பற்றி கொண்டாள். மாமி கூட சொல்கிறாங்க, நகோமி நீ உன்னுடைய தேசத்துக்கு போ, அங்கே போய் நீ சிறப்பாக வாழு அப்படின்னு சொல்லி அவன் சொல்லும்போது, இல்லை, உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன், நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ அங்கே தான் நான் இருப்பேன். நான் புறப்பட்டு என்னுடைய தேசத்துக்கு போகிறத பற்றி நீங்கள் பேசவே கூடாது, எங்கே இருந்தாலும் நான் உங்கள் கூட தான் இருப்பேன் அப்படின்னு ஒரு நல்ல ஒரு கிரியை வந்து அவள் செஞ்சாள். ஒரு நன்மையான ஒரு காரியத்தை வந்து அவள் செஞ்சதுனால பாருங்கள், அந்த ஒரு பெரிய ஒரு வாழ்த்துதல் அங்கே கிடைக்கிது. ஒரு போவாசுடைய கண்களை தயவு கிடைக்காது. ஒரு பெரிய ஒரு எஜமான், பெரிய வயல்களுக்கெல்லாம் சொந்தக்காரன், அவனுடைய கண்களில் இந்த இவ்வளோ தயவு கிடைக்கணுங்கிற அந்த இதே இல்லை. ஆனாலும் அந்த தயவு கிடைத்தது. காரணம் என்ன அப்படின்னா, அவள் செய்த நற்கிரியை. அந்த நற்கிரியை தான் அந்த போவாசுடைய கண்களில் தயவு கிடைக்க வைத்தது. அவன் ஆசீர்வாதமான ஒரு காரியத்தை சொல்கிறான், உன் செய்கைக்கு தக்க ஒரு பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக அப்படின்னு சொல்லி. ஒருவேளை அன்னைக்கு இந்த ரூத்துடைய செய்கைகளை போவாஸ் அறிந்தது போல நம்முடைய ஒவ்வொரு செய்கைகளையும், நம்முடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளையும், நம்முடைய ஒவ்வொரு காரியங்களையும், நம்முடைய பேச்சு, நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய செயல் எல்லாவற்றையும் கர்த்தர் அறிந்து வைத்திருக்கிறார். நம்ம ஒருவேளை நம்முடைய கிரியைகள் நற்கிரியைகளாக இருந்தால் கர்த்தருடைய கண்களில் நமக்கு தயவு கிடைக்கும். சர்வ சிருஷ்டிக்கும் எஜமான் நம்முடைய ஆண்டவர். அவர்தான் சகலத்தையும் படைத்தவர், சகலத்தை உருவாக்கினவர், சகல அதிகாரம் படைத்தவர். அவருடைய கண்களில் தயவு கிடைக்கணும் அப்படின்னா நிச்சயமாக நம்ம நற்கிரியை செய்ய வேண்டும், நல்ல காரியங்களை செய்யணும். நம்முடைய சிந்தனைகள் நல்லதாக இருக்கணும், நம்முடைய எண்ணங்கள் நல்லதாக இருக்கணும், நம்முடைய பேச்சு நல்லதாக இருக்கணும், நம்முடைய நடை உடை பாவனை கர்த்தரை பிரியப்படுத்துகிறதா இருக்கணும். இவருடைய செய்கை போவாசை பிரியப்படுத்துச்சு. போவாசு அவ்வளோ ஆச்சரியமாக இருந்துச்சு, நல்ல கிரியை செஞ்சுருக்கிறாளே, மனதார வாழ்த்தினா அவளை மனதார ஆசீர்வதித்தான். அதே போல் நம்முடைய செயல் கர்த்தருக்கு பிரியமாக, கர்த்தருக்கு உகந்ததாக இருந்தால் கர்த்தரும் கூட பாருங்கள் மனமாற நம்ம ஆசீர்வதிப்பார். நம்ம செய்கைக்கு தக்கதான நல்ல பலன் ஆண்டவர் தருவார். ஒருவேளை ரெண்டு காரியத்தை நம்ம யோசிக்கணும். நம்முடைய கிரியைகள் துர்க்கிரியையாக இருந்தால் அதற்கு ஏற்ற பலனை ஆண்டவர் தருவார். நம்முடைய கிரியை நற்கிரியையாக இருந்தால் அதற்கு ஏற்ற பலனை ஆண்டவர் கொடுப்பார். நம்முடைய கிரியைகள் எப்படி இருக்கிறது யோசித்து பார்ப்போம். அன்னைக்கு இந்த ரூத்துடைய செயல்கள் போவாசுடைய கண்களில் தயவு கிடைக்க பண்ணியது. இன்றைக்கி நம்முடைய செயல்கள் ஆண்டவருடைய கண்களில் நமக்கு தயவு கிடைக்க பண்ணுமா? நமக்கு நல்ல பலனை கட்டளையிடுவாரா? அல்லது நம்முடைய செய்கைக்கு தக்க தீமையான பலன் தான் நமக்கு கிடைக்குமா? நம்ம யோசித்து பார்த்தாலே தெரியும். அப்போ இன்றைக்கு நம்ம ஆண்டவர் நோக்கி சொல்லணும், ஆண்டவரே, ஒருவேளை இதுவரைக்கும் நான் துர்க்கிரியை செஞ்சுருக்கலாம், உம்முடைய கண்கள் எனக்கு தயவு கிடைக்காம போயிருச்சு. ஆனால் இன்னைக்கு இந்த ரூத்தை போல் நான் நற்கிரியை செய்ய என்னை அர்ப்பணிக்கிறேன், நல்ல செயல் செய்ய என்னை அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே, உம்மை விட்டு எடுபடாத அந்த நல்ல பங்கை நான் தெரிந்து கொள்வேன் ஆண்டவரே என்று சொல்லி நம்ம சொல்லும்போது அந்த கிரியைக்கு தக்கதாக, நம்முடைய நல்ல செயலுக்கு தக்கதாக ஆண்டவர் நற்பலன்களை கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பார் என்பதில் சந்தேகம் இல்லை. நம்ம ஆண்டவரை அர்ப்பணிப்போம், ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். நாம் ஜெபம் செய்வோம். நல்ல தகப்பனை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, ரூத்தின் மூலமாக எங்களுக்கு அநேக காரியங்களை கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறீர். அவள் மாமியை விடாமல் பற்றி கொண்டாள் என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம், அதை சிந்தித்தோம் ஆண்டவரே. இப்பொழுதும் கூட கர்த்தாவே இன்னொரு காரியங்களை நீர் கற்றுக் கொடுக்கிறீர். அவருடைய நல்ல செயல்கள், அவருடைய நல்ல பண்புகள் ஆண்டவரே ஒரு பெரிய ஒரு எஜமானனுடைய கண்களிலே தயவு கிடைக்க பண்ணியது, அவன் ஆசீர்வதித்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதே போல் கர்த்தாவே, உம்முடைய கண்களிலே எங்களுக்கு தயவு கிடைக்கும்படி நாங்கள் நற்கிரிகளை செயலாக வாழத்தக்கதான கிருபையை தாரும் சுவாமி. நாங்கள் துர்க்கிரியைகளெல்லாம் மறந்து துர்க்கிரியைகளை வெறுத்து நல்ல கிரியை செய்து நல்ல காரியங்களை செய்து உம்மிடத்திலிருந்து நல்ல ஈவுகளை பெற்றுக்கொள்ள நீர் எங்களுக்கு பலன் தந்தருளும். எங்களை ஆசீர்வதிக்கும்படியாய் ஆண்டவரே, நீர் எங்களை மனதார ஆசீர்வதிக்கும்படியாய் எங்களுடைய செயலெல்லாம் உமக்கு உகந்ததாய் காணப்பட நீர் கிருபை செய்தருளும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.